வணக்கம், நான் subavee veerapandian. பதினெட்டாம் நூற்றாண்டின் மத்தியில் தூத்துக்குடி நகரம் டச்சுக்காரர்களின் வசம் இருந்தபோது முத்துக்குளியல் தொழில் எப்படி நடைபெற்றது என்பதை அந்த தொழிலின் மூலம் வருகிற வருமானத்தை கணக்கிடுகிற ஆணையராக நியமிக்கப்பட்டிருந்த இர்வின் தன் வாழ்க்கை குறிப்பில் குறித்து வைத்திருக்கிறார். அப்போது கடலுக்கு அடியில் செயற்கையாக சுவாசிப்பதற்கு ஏற்ற சாதனங்கள் ஏதுமில்லை. காலில் கனமான கல்லை கட்டிக்கொண்டு கடலுக்குள் மூழ்கி உயிரை பணயம் வைத்து மூச்சை அடக்கி முத்துக்களை அவர்கள் அள்ளி கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த தொழிலாளிகள் கொண்டு வந்த முத்துகளை அந்த பகுதியின் குறுநில மன்னர்கள் முதல் நாள் எடுத்துக் கொள்வார்களாம். இரண்டாம் நாள் கொண்டு வரும் முத்துகளை டச்சுக்காரர்கள் எடுத்துக் கொள்வார்களாம். மூன்றாம் நாள் கொண்டு வரும் முத்துகளையும் அவர்கள் முழுமையாக எடுத்துக்கொள்ள முடியாது. கரையில் நின்று மந்திரம் சொல்லும் புரோகிதர்களுக்கு பாதி கொடுத்துவிட்டு இவர்கள் மீதியை எடுத்துக்கொள்ள வேண்டுமாம். இந்த கொடுமை அன்று நடைபெற்றிருக்கிறது.